ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை மணி நேரம் சும்மா வேஸ்ட் பண்றீங்க? ஒவ்வொருத்தரும் வேற வேற பதில் சொல்லுவாங்க. ஆனா நிறைய பேர் சொல்றது நாலு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும்னு. போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது, படிக்கிறப்போ இல்ல வேலை செய்யறப்போ சரியா கவனம் இல்லாம இருக்கிறது, எதை பத்தியும் பேசாம சும்மா பேசிட்டு இருக்கிறது, இது எல்லாம் சேர்த்தா வாரத்துக்கு இருபது இல்ல இருபத்தஞ்சு மணி நேரம் வீணாகுதாம். மாசத்துக்கு நூறு மணி நேரம். யோசிச்சு பாருங்க. இந்த நல்ல நேரத்தை வீணாக்காம கிடைக்கிற முதல் வேலையில சேர்ந்தீங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு நாளைக்கு முன்னூத்தி நாற்பது ரூபாய் சம்பாதிச்சிங்கன்னு வச்சுக்குவோம். இது ரொம்ப கம்மி சம்பளம் தான். இதை விட நீங்க ஜாஸ்தியா சம்பாதிக்க முடியும்னு எனக்கே தெரியும். ஆனாலும் கணக்கு பண்ணி பார்த்தா மாசத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா மாசா மாசம் சும்மா செலவு பண்ணாம எடுத்து வச்சு சேமிச்சிங்கன்னா மாசத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம் வட்டி கிடைச்சா கூட ரெண்டாவது மாசம் அது ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாவா மாறும். சரி, இது ஒரு கோடி ரூபா இல்லைன்னா பெரிய பணக்காரன் ஆகிறதுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு. ஆனா இனிமே என் நேரத்தை வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு ஒரு முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கிட்டு மாசா மாசம் அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாவை ஒழுங்கா சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா முப்பது வருஷம் கழிச்சு உங்க அக்கவுண்ட்ல ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கும். இது சுலபம்னு நினைக்க தோணும். ஆனா சத்தியமா இல்ல. நேரத்தை வீணாக்காம இருக்குது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது சுலபமா இருந்தா இப்பவே எல்லாரும் அதைத்தானே செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த போனை நோன்றது, டிவி பாக்குறது, இதெல்லாம் நம்மளை அப்படியே கட்டி போடுறதுக்குன்னே டிசைன் பண்ண மாதிரி இருக்கு. அதனால தான் பாருங்க, ஐம்பது வயசு ஆகுறப்போ ரொம்ப கொஞ்சம் பேரால தான் என் கிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இருக்குன்னு தைரியமா சொல்ல முடியுது. அதனால இது சுலபம்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வெறும் பணத்தை பத்தி மட்டும் பேசுதுன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களை சுத்தி இருக்கிற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உடம்பு நல்லா இருக்கா? உங்க சொந்தக்காரங்க கூட நல்லா பழகுறீங்களா? உங்க வாழ்க்கைக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கா? உங்க வாழ்க்கையில எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் கொஞ்சமா விடாம தொடர்ந்து முயற்சி செஞ்சா அது ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கும்போது பயங்கர பெரிய பலனை கொடுக்கும். நானே கூட ஸ்கூல்ல சும்மா சுமாரா படிக்கிற பையன்தான். ஆனா கஷ்டப்பட்டு படிச்சு நாட்டிலேயே நல்ல காலேஜ்ல படிச்சேன். அதுவும் வேலை பார்த்துக்கிட்டு. அதே மாதிரி நாட்டிலேயே வேலை செய்ய நல்ல கம்பெனின்னு பேர் வாங்கின இடத்துலையும் வேலை செஞ்சு பேரும் வாங்கினேன். நான் இப்படி சொல்றதுனால நான் ஏதோ பெருமை பீத்திக்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, நான் செஞ்ச முயற்சிக்கு எப்பவும் எனக்கு நல்ல பேர் கிடைச்சது. சில பேர் பார்க்கும்போது நான் ஏதோ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அப்படி இல்லை. அது வெறும் விடாமுயற்சி. அந்த விடாமுயற்சி தான் நான் போகணும்னு ஆசைப்பட்ட இடத்துக்கு என்னைய கொண்டு போச்சு. இன்னும் உங்களுக்கு புரியலைன்னா சொல்றேன் கேளுங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா, வாழ்க்கையோட பெரிய ரகசியத்துல ஒன்ன உங்களுக்கு சொல்லத்தான். நல்லா காது கொடுத்து கேளுங்க. நீங்க இப்போ கேட்டது வாழ்க்கையோட முக்கியமான ரகசியங்கள்ல ஒண்ணு. அது என்னன்னா, தொடர்ந்து விடாமுயற்சியோட செய்யறது தான். சரி, இப்போ இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. இதை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? முடிவு உங்க கையில தான்.